வணக்கம், நான் doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம தினமும் ஜீரகம் சுடு தண்ணியில ஜீரகம் போட்டு குடிச்சோம்னா, அதாவது ஜீரகம் போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி சின்ன துண்டு இஞ்சி தட்டி போட்டு நம்ம தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா என்ன மருத்துவ நன்மைகள் இருக்கு, நமக்கு என்னெல்லாம் உடம்புல மாற்றம் இருக்கும் இந்த ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இது நம்மளோட மெட்டபாலிசத்தை பூஸ்டப் பண்ணும். அதாவது நம்மளோட மெட்டபாலிசம் நல்லா நடந்துச்சுன்னா நம்மளோட உணவு நல்லா செரிக்கப்பட்டு அது எனர்ஜியா கன்வெர்ட் ஆகிறது தான் நம்ம மெட்டபாலிசம்னு சொல்லுவோம். ஸோ அதனால தேவையில்லாத கொழுப்புகள் நம்ம உடம்புல சேராது. நேச்சுரல் ஃபேட் பேர்னர்னு சொல்லுவோம். இயற்கையாகவே கொழுப்பை எரிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. ஸோ நம்மளோட உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புகளை உடைச்சி அந்த கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்மளோட டைஜஷனை ப்ராப்பராக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஜாக்கிங் போகிறதுக்கு நம்ம சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட இந்த இது ஃபோர் ஹண்ட்ரட் யூனிட் நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் யூனிட் வந்து நம்ம ஜாக்கிங் போனால் கலோரி பேர்ன்ட் ஆகிறது நம்ம இந்த ஹாட் வாட்டர் ஜீரக தண்ணி குடிக்கும் போது பேர்ன்ட் ஆகும், அந்த கொழுப்பு எரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் இந்த வாட்டர் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அதிகமாக பசிச்சு அதிகமாக சாப்பிடாம நம்மளோட அப்படைட்டை கண்ட்ரோலில் வச்சுக்கும். அது மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்ணும், செரிமானத்தை சீராக்கும், செரிமான கோளாறுகளை சரி பண்ணும், இன்டைஜஷனை சரி பண்ணும். அது மாதிரி இது வந்து பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. ஸோ அதனால என்னன்னா இது என்னன்னா ஒரு பிளட் தின்னராகவே ஆக்ட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. பிளட் தின்னர் நமக்கு வந்து ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதாவது ரத்த குழாய்களை அடைப்பு ஏற்படாம தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம உடம்பு பிளட் வெசல்ஸ்ல இருக்க கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு, அத்ரோக்ளரோட்டிக் சேஞ்சஸ் சரி பண்றதுக்கு, ரத்த கொதிப்பை சரி பண்றதுக்கு, அதை பிளட் ப்ரெஷரை நார்மலுக்கு கொண்டு வர்றதுக்கு, நம்மளோட ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்தை வந்து பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தோட தொடர்புடையது. அதை வந்து ஸ்டிமுலேட் பண்றது மூலமா நமக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருக்குன்னா அதை சரி பண்றதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். இது மட்டும் இல்லாம கிளியர் ஸ்கின், பிம்பிள்ஸ் இல்லாத ஆக்னி ப்ரோன் ஸ்கின் இருக்கு, அடிக்கடி பிம்பிள்ஸ் வருதுன்னா அந்த பிம்பிள்ஸ் எல்லாம் கிளியர் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்ல கிளியர் ஸ்கின், நல்ல கரும்புள்ளிகள்லாம் இல்லாத நல்ல பொலிவான சருமம் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, சைனஸ் ப்ராப்ளம், கோல்டு, காஃபு, இந்த மாதிரி கன்ஜெஷன், சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்லாம் சரி பண்றதுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. நாலு இது கூட ரொம்ப சளி பிடிச்சிருக்க டைம்ல நம்ம நாலு துளசி இலைகளையும் போட்டு எடுத்துட்டு வரலாம். அது ரொம்பவுமே இந்த கோல்டெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி சிறுநீரக கற்கள் உருவாகம் தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. கிட்னியில வந்து யூரியா கிரியாட்டின் லெவல்ஸ் எல்லாம் நார்மல் கொண்டு வர்றதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இத்தகைய மருத்துவ குணங்கள் இருக்க இந்த ஹாட் வாட்டர் சுடு தண்ணியில ஜீரகம் போட்டு கொதிக்க வைக்கும்போது லைட்டாக கொஞ்சம் லெமனும் சின்ன துண்டு இஞ்சும் தட்டி போட்டு நம்ம இதை வந்து ரெகுலராகவே இந்த தண்ணியை வெது வெதுப்பான சூடுலேயே எடுத்துட்டு வரணும். அதனால ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சு நம்ம குடிச்சிட்டு வரலாம். இது யாரெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னா ரொம்ப அசிடிட்டி இருக்கவங்க, அது மாதிரி உடம்பு எப்போதுமே சூடாக இருக்குன்னா, அது மாதிரி ஏதாவது ப்ளீடிங் போயிட்டு இருக்குன்னா, லூஸ் மோஷன் போகுதுன்னா அந்த டைமில் இதை அவாய்ட் பண்ணிக்கணும். மித்தவங்க எல்லாருமே இதை ரெகுலராகவே குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளோட மெட்டபாலிசத்தை சீராக்கி தேவையில்லாத கொழுப்புகளை வெளியேற்றி நம்ம உடம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பாற்றல் கொடுக்கவும் ஹெல்ப் பண்ணும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.